அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். இவங்களுடைய பாசிட்டிவான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப்பு, கவர்ச்சி, புகழ் இதெல்லாம் நிறையா இருக்கும். நெகட்டிவான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உங்களுடைய ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் வருது. என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு நிலுவைகள்லாம் நிறையா இருக்குது. பெண்களை நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கான நான் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படி. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மேஷ ராசிக்கான பதிவுலேருந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, முழுக்க பெண்களுக்கான விஷயங்கள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுக்கு சகோதரிகள் அனைவரும் இதை பார்த்து இதற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். சிம்மராசி நேயர்களை, சிம்மராசி சகோதரிகளுக்கு எனது ஆசீர்வாதங்கள். சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான்.
இவங்களுடைய பாசிட்டிவான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப்பு, கவர்ச்சி, புகழ் இதெல்லாம் நிறையா இருக்கும். நெகட்டிவான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை, காதல் தோல்வி இதெல்லாம் நிறையா இருக்கும். சரிங்க, இதெல்லாம் ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் ஈகோ, சிக்கல், பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். பிஸ்னஸில் உயர்ந்த பதவி கிடைக்கும். பிஸ்னஸில் நல்லா பெரிய லெவலில் வருவாங்க. இந்த அரசாங்க சொத்து சிக்கல்லாம் நிறையா உண்டு. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்க, அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபப்படக்கூடிய பெண்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. சிம்ம ராசினாலே பட்டுன்னு கோபம் வரக்கூடிய பெண்கள்லாம் இருப்பாங்க. பயங்கரமாக கோபம் வரும் சில பேருக்கு, ரொம்ப பயங்கரமாக கோபம் வரும். இப்படி இந்த கோபம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவர் இருந்தார். அதாவது ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அப்போ அந்த கணவன் மனைவி இருக்கக்கூடிய இடத்துல அந்த வீட்டில் அந்த இடத்த சுற்றி ஒரே சிரிப்பு சத்தமாக கேட்டுட்டு இருந்ததான். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தா, என்ன அந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் தாங்க முடியல, என்ன அவ்வளோ ஓவராக சிரிச்சுட்டு இருக்காங்களே, என்னதான் அந்த குடும்பத்தில் நடக்குதுன்னு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. ஆனாலும் அந்த வீட்டில் எல்லாரும் அந்த ஒரு நாள் கூட குறையிலையும் சிரிப்பு சத்தம் அதிகமாயிட்டே இருந்ததுதான். இதை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு கணவன் மனைவியை கூப்பிட்டு ஒரு விருது கொடுத்தாங்களாம். பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சிறந்த தம்பதிகளாக இருக்கீங்க, உங்களுக்கான விருது இது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருதையும் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு அதுக்கப்புறமும் சிரிப்பு சத்தம் அதிகமாக இருந்தது அந்த கணவன் மனைவிக்குள்ள. என்னடா இவ்வளவு சிரிப்பு சத்தம் ஆனாலும் தாங்கலையே அப்படின்னோடனே ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு, கொஞ்சம் வருஷம் ஆச்சு. அந்த விருது கொடுத்த நீதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் இருக்காங்க. அந்த ஊருக்கு ஒரு விவாகரத்து கேஸ் வருது. யாரோட கேஸ் வருதுன்னா, யார் சிரிச்சுட்டே இருந்தாங்களோ அவங்களோட விவாகரத்து கேஸு அந்த கோர்ட்டுக்கு வருது. இவருடைய யார் விருது கொடுத்தாரோ அவர்கிட்ட அந்த கேஸ் வருது. வரும்போது அப்போ அவர் கேட்குறாரு, என்னடா இவங்களுக்கு நம்ம தானே சிறந்த தம்பதின்னு நம்ம விருது கொடுத்தோம், இவங்களுக்கு எப்படி விவாகரத்தை நம்ம வழங்குறது? நம்ம இந்த கேஸ் பேசுறதுக்குள்ளே அவங்கள தனிப்பட்ட முறையில் நம்ம கூப்பிட்டு பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. என்ன ஆச்சு, நீங்களாம் உலகத்து நீங்கள் தான் சிறந்த தம்பதிகளாச்சு, உங்கள் குடும்பத்தில் சிரிப்பு சத்தம் தாங்காது, அந்த அளவுக்கு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க, என்ன திடீர்னு இந்த மாதிரி விவாகரத்து கேஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்குறார். நீதிபதி கேட்ட உடனே உடனே அவர் சொன்னார், சார் நீங்கள் அந்த உடனே அந்த கணவர் சொன்னாரா, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், வாஸ்தவம் தான், அதெல்லாம் ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட தப்பு கிடையாது, எல்லாமே நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் எங்களுக்குள்ள கல்யாணம் ஆனதுலேருந்து அவளுக்கு கோவம் வந்ததுன்னா பாத்திரத்தை தூக்கி அடிப்பா. அவள் தூக்கி அடிக்கும்போது மிஸ் ஆயிடுச்சுன்னா நான் சிரிப்பேன், மிஸ் ஆகலைன்னா அவ சிரிப்பா, எனக்கு அடிபட்டுருச்சுன்னு அவ சிரிப்பா. இப்படி நாங்கள் பாத்திரத்தை வீசி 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 நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இப்போ எங்களுக்கு டயர்ட் ஆகி போச்சு, இதுக்கு மேலே வீசுறதுக்கு பாத்திரமும் இல்லை. ஏன்னா நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம் சண்டை போட்டு சண்டை போட்டு.
இதுக்கு மேலே எங்களுக்கு இதுவும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படி. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த ஒரு விஷயம் இந்த பெண்களுக்கு அதிகமாக வரும்ன்றது. கோவம் வந்தால் ட இப்போ கூட நம்ம நிறைய விஷயத்தெல்லாம் பார்ப்போம். பெண்களுக்கு சிம்ம ராசியில் கிடை இப்போ இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எது கிடைக்குதோ அடிச்சிருவாங்க. கணவர் கண்டிப்பாக வாங்காத கணவர்களே இருக்க மாட்டாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் பெண்கள் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதுவாக இருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, ஒரு அடியாவது அவன் வாழ்க்கையில் வாங்காமல் இருக்க மாட்டான். பொலேர்னு ஒரு அடி எப்படி விழுன்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு அடி பட்டுன்னு விழும். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அதாவது வச்சு செய்வாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எதையாவது தூக்கி அடிக்கிறது பண்ணுறது, அது அப்புறம் சமாதானமாக போகிறதெல்லாம் விஷயம் வேற. ஆனால் நடக்கிறது அப்படிங்கிறது இது உண்டு. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை எதுக்காகனா ஒத்துமையாக இருக்கணும், ஈகோ இல்லாமல் ஒத்துமையாக இருக்கணும், பெண்கள் கோவப்படாமல் இருக்கணும், சகோதரிகள் கோவப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உங்களுடைய ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் வருது. என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புகள் அதிகமாக இந்த பெண்களுக்கு வரும். நிறையா பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத சில பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதனால் படிப்பு நல்லா இருக்கும், குருவால் புத்திரபாகியம் நல்லா இருக்கும், சுக்கிரனால திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். சில பேருக்கு திருமண வாழ்க்கை அதிகமாக பாதிக்கப்படும். யாரை அதிகம் நேசித்தீர்களோ அவர்களை உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, அதாவது இருந்தும் அதாவது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இவன் இருந்து என்ன சார் எனக்கு பிரயோஜனம், நான் எனக்கு நானே தான் சார் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சனி பகவான் உடல்நிலையை வருத்தின்னு கஷ்டப்படுவாங்க வேலையில் எல்லா விஷயத்துலையும். போடா இதுக்கு மேலே உன்னை நம்பி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு. திருமண பந்தத்துலேயும் அவங்களுக்கு நிம்மதி கிடையாது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் சரி, சில பேருக்கு மட்டும்தான் ஏதோ ஒட்டிக்கோ கட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவர்களுக்கான என்ன என்ன இப்போ என்னுடைய கர்மா பலன் இந்த மாதிரி இருக்குது, நான் இப்படிலாம் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், ஒரு ஒரு கொஞ்சம் கூட எனக்கு நிம்மதி கிடையாது. சிம்மராசி பொறுத்தவரை உண்மையை சொல்கிறேன், நிம்மதியே இருக்காது. என்ன சிம்மராசி ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். மக நட்சத்திர சிம்மராசி, பூர நட்சத்திர சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் இருக்கக்கூடிய சிம்மராசி. அதுவும் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். ஆடம்பரத்தை அதிகமாக விரும்புவார்கள். நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஹைஜெண்டடாக இருக்கணும், நல்ல ஒரு இதில் போகணும், அப்படி போகணும், இப்படி இருக்கணும். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஃபையாக இருக்கும்.
ஸோ இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு. முக்கியமாக வீட்டில் கிச்சன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பெண்களெல்லாம் இருப்பாங்க. அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிச்சன் இல்லாத வீடாக இருந்தால் பரவாயில்ல, ஆர்டரத்தில் நம்ம எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இருப்பாங்க. எதுக்காக சொல்கிறேன்னு, சிம்ம ராசிக்கு இது எல்லாமே உண்டு. இப்படிலாம் இருக்கிறதுல சொத்து கடன் பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது, சில நிலுவைகள்லாம் நிறையா இருக்குது. பெண்களை நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கான நான் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கேன்னு தெரியாது. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே போல் காளையார் கோவில் டைம் கிடைக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு கோவிலுக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் அவசியம் போயிட்டு வரணும். காளையார் கோவில் போயிட்டு வரணும், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். இந்த இரண்டு இடமும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். மன உளைச்சல், மன சங்கடத்தில் தான் இருக்கீங்க, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் தான் இருக்கீங்க. அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நிம்மதி இல்லாமல் தான் எனது அருமை சகோதரிகள்லாம் இருக்கீங்க. எனக்கு தெரியுது, சில பேர் மட்டுமே தான் ஏதோ கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சிக்கல், மாமனார் மாமியார், இப்போ சில இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு பிரச்சனைகள், எடக்கா பேசுறது மடக்கா பேசுறது, சில பிரச்சனைகள், ஒரு கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்கள், நகை பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ பெண்களே பொறுமையாக இருங்க. பெண்கள்னாலே பூமாதேவிக்கு சமமானவர்கள்னு சொல்கிறாங்க, பொறுமையான பெண்கள் சொல்லுவாங்க. ஸோ பொறுமையாக இருங்க, வாழ்க்கையில் நிறையா சாதிச்சு காட்டுங்க, அமோகமாக இருங்க. வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.